திருப்பத்தூரில் அஞ்சலக அதிகாரியை ஆபாசமாக வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்து வந்த ஹோம்கேர் பெண்கள் உட்பட மூன்று பேர் போலீசாரிடம் சிக்கியிருக்கின்றனர். அரசு அதிகாரிக்கு ஆட்டம் காட்டிய கேடி பெண்கள் சிக்கியது எப்படி?
தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் செல்வி என்கின்ற சூசையம்மாள். இவர் சன்லைட் ஹோம் கேர் என்ற பெயரில் வீட்டு சுகாதார சேவை தொடர்பான தனியார் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இவரிடம் நளினி என்பவர் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் திருப்பத்தூர் தலைமை அஞ்சல் அதிகாரியாக பணியாற்றி வரும் நபர் ஒருவர் சன்லைட் ஹோம் கேர் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு தனது தாயாரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவரை உடனிருந்து கவனித்துக் கொள்ள ஒரு நபர் வேண்டுமென்றும் கேட்டுள்ளார். அதை கேட்ட செல்வி நளினியை திருப்பத்தூரில் உள்ள அஞ்சலக அதிகாரியின் வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளார். நளினி அடிக்கடி அதிகாரியின் வீட்டிற்கு சென்று அவரின் தாயாரை பராமரித்து நோய் தடுப்பு பராமரிப்பு சேவையில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். நாட்கள் செல்ல செல்ல நளினிக்கும் அதிகாரிக்கும் இடையே நெருக்கம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட நளினி நிர்வாணமாக இருக்கும் காட்சிகளை தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து செல்விக்கு அனுப்பியுள்ளார். அடித்தது ஜாக்பாட் என நினைத்த செல்வி அந்த வீடியோவை அதிகாரிக்கு அனுப்பி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை கொடு, இல்லை என்றால் இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் போட்டு சோலியை முடித்து விடுவோம் என மிரட்டியதாக கூறப்படுகிறது. அதை பார்த்து பயந்து போன அதிகாரி இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாயை கொடுத்ததாக தெரிகிறது. ஒரு அடிமை சிக்கிவிட்டான் என நினைத்த செல்வி மீதி பணத்தை கேட்டு அடிக்கடி தொந்தரவு செய்துள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அதிகாரி செல்வி செல்போனில் அழைத்தால் அதை தொடுவதே இல்லை. ஆத்திரமடைந்த செல்வி அந்த வீடியோவை தனது நிறுவனத்தில் வேலை செய்யும் விமல்ராஜ் என்பவருக்கு அனுப்பி அவரிடம் பணம் கேட்டு மிரட்டும்படி கூறியுள்ளார். விமல்ராஜ் அதிகாரியின் வீட்டிற்கே நேரில் சென்று பணம் கேட்டு மிரட்டியிருக்கிறார். இதனால் பயந்து போன அதிகாரி இதற்கு மேல் மானத்தை பார்த்தால் வேலைக்கு ஆகாது என்பதை புரிந்து கொண்டு திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்திற்கு நேரில் சென்று புகார் கொடுத்துள்ளார். வழக்கு பதிவு செய்த போலீசார் செல்வி, நளினி மற்றும் விமல்ராஜ் ஆகிய மூவரையும் அடுத்தடுத்து கைது செய்து திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். ஹோம் கேர் பெண்கள் செய்த இந்த கேடி வேலை திருப்பத்தூர் பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.